அப்போ நினச்சி பாருங்க, பைத்தியங்களை ஏன் நம்ம சுற்றணும்? இப்போ கூட ஒரு அம்மா திருவண்ணாமலையில் சுற்றிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த அம்மாவை பைத்தியமாக தான் போகிறாங்க, அடிச்சு போடுதாங்க, அடிச்சு போடுறாங்க. அவங்கள பின்னாடி சுற்றி கிரிவல பாதையில் அவங்க வாட்டில் கிரிவலம் போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஏன் அந்த பைத்திய பைத்தியத்தை சுற்றணும்? அந்த பைத்தியங்கள் என்ன பண்ணுறாங்க? உடலை கலட் அது இருக்கும்போதே உடலை விட்டுறாங்க, உடலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. அப்போ உடலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா எவ்வளோ தெளிவான அவங்களாம் பியாண்ட் the இப்போ ஃபோர்த்து இப்போ பியாண்ட் the third dimension. நமக்கு சொல்லி நம்மக்கிட்ட புரிய வைக்க முடியாது. போங்கடா நீங்களும் போக்கே, நீங்கள் தான் பைத்தியங்கள்டா அப்படிம்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கணும் கற்றுக்கணும் அதோட இணைஞ்சி இருக்கணும். இது ஒரு கோட் இருந்துச்சு, நான் அது கூட எனக்கு இப்போ சரியாக ஞாபகம் இல்லை. ஞானத்தின் பார்வையில் இது நம்ம வாழ்க்கை ஒரு பைத்தியம், வாழ்க்கையின் பார்வையில் ஞானம் ஒரு பைத்தியம் ஏதோ சொல்லுவாங்க. அது மனிதர்கள் பார்வையில், சாதாரண மனிதர்கள்னு வச்சுக்கிடுவோமே, சாதாரண மனிதர்கள் பார்வையில் ஞானம் ஒரு பைத்தியம், ஞானத்தின் பார்வையில் இந்த சாதாரண மனிதர்கள் வந்து பைத்தியம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ராவல் பண்ணும்போது, இந்த spiritual ட்ராவல் பண்ணும்போது நிறைய உங்களுக்கு இந்த இதெல்லாம் வரும். இப்படி இழிச்சவாயனாக இருக்கிறியே, இப்படி இன்னோசன்ஸாக இருக்கிறியே. ஆனால் இந்த இன்னோசன்ஸ் கேரக்டரை அதுக்கப்புறம் எல்லாம் எத்தனை பேர் சுற்றுறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா நான் அந்த இதெல்லாம் அனுபவித்தேன். அப்போ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் எந்த விதமான ப்ரொமோஷனும் கேட்கல அப்படின்னா எனக்குள்ளார ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டுட்டு இருந்தது. இந்த ப்ரொமோஷன் ஒரு மாயை, இந்த காசுங்கிறது ஒரு மாயை, எல்லாம் நிகழ்ச்சி நிகழ்ச்சி. அப்போ இந்த பாடிங்கிறது ஒரு நிகழ்ச்சி, என் கூட மனைவியாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி, எனக்கும் இருக்கிற அந்த கேரக்டர் நிகழ்ச்சி, எல்லாம் கேரக்டரை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. அப்போ இது எதுவுமே ஒன்றும் இல்லை, இது பொய்யான ஒரு நீர்க்குமிழின்னு சொல்கிறாங்களா, அது இதுதானோ? அது டப்புன்னு ஒரு நாளைக்கு வெடிச்சிடும், அப்புறம் நீர்க்குமிழி காணாமல் போயிடும். இந்த பசங்கள்லாம் அந்த இது ஊதுவாங்க இல்லைங்களா, அந்த சோப்பு நுரையிலேருந்து ஊதுவாங்க, நிறைய பெருசு பெருசாக பால் பாலாக வரும். வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ மாதிரி கலர் கலராக வரும். கொஞ்ச நேரம் தான், ஒரு க்ஷணத்தில் டக்குன்னு ஒரு தேர்ட்டி செகண்ட் கூட நிற்காது, டம்முன்னு வெடிச்சிடும். அதெல்லாம் அந்த ப பசங்க குட்டி பசங்க ஊதிக்கிட்டு இருக்கும்போதே வெடிச்சிடும். சில இது நிறைய சின்ன பபிள்ஸ்லேருந்து பெரிய பெரிய பபிள்ஸாக வரும். அதுதான் நம்ம ஆடியோவில் போட்டிருந்தாங்க, பிரபஞ்சத்தை பற்றி போட்டிருந்தாங்க.
பிரபஞ்சத்தில் நம்ம ஒரு துகள் கூட கிடையாது. ஏன்னா நம்ம பூமியே காணாமல் போயிடும். நம்ம கேலக்சிலே பூமி எங்கே இருக்குன்னு தெரியும், நம்ம கேலக்சிலே நம்ம சூரியன் எங்கே இருக்கான்னு தெரியும், ஒரு டாட்டு கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மெல்லாம் ஒரு சின்ன தூசு தூசு கூட கிடையாது. அதை விட ஃபைன் ஒரு ஒரு அதை விட தூசுக்கு கீழே ஏதாவது இருந்ததுன்னா ஆட்டம், அது அணு மாதிரி தான். ஏதோ நம்மளுக்கு கை காலெலாம் முளைச்சிருக்கு. இப்போ எறும்பு பார்த்தீங்கன்னா, எறும்பு வந்து நீங்கள் ஒரு பெரிய லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கட்டெரும்புலாம் பார்த்தீங்கன்னா அது பெரிய, அது ட்ராகன் மாதிரி இருக்கும். அதனுடைய வாய், அதனுடைய இது, அது கடிச்சதுன்னா நம்மளுக்கு வலிக்கும். இப்போ நினச்சி பாருங்க, அப்புறம் இந்த ஈகோ ஈகோனால நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம லூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வாழ்க்கையை நம்ம என்ஜாய் பண்ணாமல் நம்ம வந்து ரொம்ப சிரமப்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்மளே சிறைச்சாலைக்குள்ளே போய் சிறையில் க கதவை பூட்டிக்கிட்டு, நம்ம கையில் தான் சாவி இருக்குது, ஆனால் நம்மளே பூட்டை பூட்டிக்கிட்டு சிறைக்குள்ளே உட்காந்துருக்கோம். கேட்டால் எனக்கு ஒன்றும் கிடைக்கல. எப்படி கிடைக்கும்? நம்மளை பற்றி ஒரு புரிதலே இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? பிரபஞ்சத்தோட பிரபஞ்சத்தோட ப்ராப்பர்ட்டி நான், பிரபஞ்சத்தோட உயிரும் பிரபஞ்சத்தோடது, உடலும் பிரபஞ்சத்தோடது. இந்த உயிருக்கும் உடலுக்கும் ஏற்படுத்தப்படக்கூடிய அது ஒரு கெமிக்கல் ப்ராசஸில் ஒரு வேவ் லென்த்து, அதுதான் மனம். அந்த மனதை கொண்டு மீண்டும் அந்த உயிர் எங்கேருந்து வந்தது, இந்த பாடி எப்படி கிடைச்சது அப்படின்னு கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தோமே ஆனால் நம்மளுடைய ரகசியம் நமக்கு புரியும். நம்மளுடைய ரகசியம் புரிஞ்சிட்டுனா நம்ம அதுக்கப்புறம் பிரபஞ்ச ரகசியம் ஈஸியாக புரியும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு சிந்தனைக்கும் நம்ம போயாகணுமே தவிர, இங்கே இந்த மகான்கிட்ட போனால் நமக்கு எல்லாமே ஒன் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாம் கொடுத்துருவாரு. இந்த ஜீவசமாதியை ஃபுல்லாக சுற்றி வந்தோம்னா நம்மளுக்கு உடனே பத்து நிமிஷத்தில் எல்லாம் கிடச்சிரும். கண்டிப்பாக கிடைக்காது. அங்கே போனால் திரும்ப திரும்ப நம்ம சம் சம்பாலால சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க ட்ரிகர் பண்ண முடியும். அவங்களுடைய எனர்ஜி வச்சு அங்கே ட்ரிகரிங் நடக்கும். அதாவது தீப்பெட்டி தான், தீப்பெட்டிக்குள்ளே அந்த குச்சி இருக்குது, தீக்குச்சி இருக்குது, அந்த பாக்ஸுக்கு மேலே அதே அந்த மருந்து இருக்குது. அந்த குச்சியும் அந்த மருந்தும் ஒரு சேர ரோசப்படலை அப்படின்னா, அது கொளுத்தப்படலை அப்படின்னா, அது மேலே ஒரு கெமிக்கல் அதை வந்து தட்டலை அப்படின்னா தீ பிடிக்காது. ரெண்டு தனித்தனியாக தான் இருக்குது. ஃபயர் எந்த நேரத்துலைனாலும் நம்ம வந்து அதை இணைக்கணும். அந்த தீப்பெட்டி பாக்ஸில் உள்ள மருந்தையும் தீக்குச்சியில் உள்ள மருந்தையும் யாரோ ஒரு நபர் அவங்க வந்து அதை அது அதை உராய் உராய்வு பண்ணணும். உராய்வு பண்ணும்போது தான் அதுலேருந்து அந்த தீப்பிழம்பு வரும். அந்த தீப்பிழம்பு வந்து அந்த குச்சியில் பிடிக்கும்போது ஒரு பெரிய குப்பை, அந்த குப்பையில் கொண்டு போட்டிங்கன்னா அது ஒரு பேப்பரை வச்சு கொளுத்துனீங்கன்னா என்ன ஆகும்? அந்த குப்பை துபு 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 துபுன்னு எரியும். ஓலையை வச்சு இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு எல்லா இடத்துலையும் இந்த தீபம் கொளுத்திட்டு இருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு பனைமரம், பனைமரத்தில் பாதி பனைமரத்தை வெட்டி அது காஞ்ச பனைமரத்தை வச்சு அதை சுற்றி ஏதோ இவங்க ஓலையை வச்சு பனை ஓலையை வச்சு கட்டி அதை எரிப்பாங்க தீப திருநாள் அப்படின்ட்டு. அது பெரும்பாலும் கோயில்களில் நடக்கும். அதுக்கு ஒரு சின்ன தீக்குச்சி தானே உபயோகப்படுது. அது மாதிரி ஒரு பெரிய குப் குப்பை எரிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தீக்குச்சியை வச்சு தான் எரிப்பாங்க. நம்ம வீடுகளில் வந்து அந்த காலத்தில் அடுப்பு எரிக்கிறாங்கன்னா தீக்குச்சியை வச்சு தான் இது பண்ணுவாங்க. அப்போ அந்த தீக்குச்சி எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணுது. அதே மாதிரி தான் மகான்கள் சமாதியில் இருந்து, ஜீவ சமாதியில இருந்து அந்த தீக்குச்சி என்ன வேலை பண்ணுதோ அதை தான் பண்ணும். அப்போ குப்பையோட தன்மையை பொறுத்து இருக்குது. குப்பையோட தன்மை வந்து ட்ரையாக இருந்ததுன்னு வச்சுக்குவோம், குப்பை முழுக்க எரிஞ்சு முடிஞ்சிடும். அதே மாதிரி இந்த சொக்கப்பானைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, திருவண்ணாமலையில் அந்த இது, அதில் வந்து ஓலையெல்லாம் ட்ரையாக நல்லா காஞ்சி போய் இருந்த அந்த பனை ஓலையாக இருந்தால் எல்லாமே எரிஞ்சிடும், எரிஞ்சு சாம்பலாயிரும். எல்லாம் பச்சை ஓலையை வச்சுட்டு எரிச்சிங்கன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக எரியாது. கொஞ்சம் கீழே மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கங்கு மாதிரி இருக்கும், புகையாக வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த ஓலையோட தன்மையை பொறுத்து இருக்குது, அந்த குப்பையோட தன்மையை பொறுத்து இருக்குது, அதே மாதிரி நம்மளுடைய தன்மையை பொறுத்து தான் இருக்குது. மகான்கள்கிட்ட போனோன்னா மகான்கள் வந்து தீக்குச்சி மாதிரி தான், அவங்க ட்ரிகர் பண்ணுவாங்க. நம்ம ட்ரிகர் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம தான் பற்றிக்கணும், நம்ம தான் எரியணும், நமக்குள்ளே தான் அந்த ஆற்றல். ஏன்னா அவங்களுக்குள்ள உள்ள அதே ஆற்றல் தான் நமக்குள்ளே இருக்குது. அதனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நானும் நிறைய நினச்சிட்டு இருந்தேன், இவங்க போனால் இதாயிரும் அதாயிரும்னு. சரி, இப்போ பிராயச்சித்தம்லாம் பண்ணுறதுக்கு நவ கோயில் கோயில்களுக்கெல்லாம் நான் போய் சுற்றுங்க அப்படின்னா என்னென்னா, அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் ட்ரிகரிங்குள்ளே ஒரு ஏழு வாரமோ எட்டு வாரமோ இல்லை பத்து வாரமோ இல்லை ஒரு மாதமோ ஏதோ வார வாரம் போயிட்டு அங்கே போகும்போது அங்கே ட்ரிகரிங் நடந்துகிட்டே இருக்கும். அந்த ட்ரிகரிங் நடக்க நடக்க உங்களுக்குள்ளார ஒரு மாற்றம், ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் நடக்கும். அதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள், அது சித்தர்கள், பெருமானார்கள், அவதார புருஷர்கள், ஞானிகள் எல்லாரும் சேர்ந்து டிசைன் பண்ணி இவங்களை எப்படி நம்ம புரிய வைக்கலாம் அப்படின்னு படாத பாடுபட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க நமக்காக உள்ள உட்காந்து ஜீவ சமாதியாக உள்ள உட்காந்துருக்காங்க. ஆனாலும் நம்ம ஏதாவது கேட்குறோமா? இப்பயும் நல்லா கேட்போம், நல்லா கே இந்த காதில் வாங்கி கேட்டுட்டு அந்த காதில் விட்டு போயிடும்.